அனைவரையும் தேர்தல் நேரத்தில் இங்கே சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற நமது பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவர் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு வெற்றி சின்னமான தாமரை சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு இந்தியாவை ஒரு வளர்ச்சி மிக்க நாடாக உயர்த்தி இன்னும் அடுத்த 5 ஆண்டுகளில உலகத்தின் மூன்றாவது பொருளாதாரத்திலே அனைத்து துறைகளிலே முன்னேறிய நாடாக உயர்த்த இருக்கின்ற நமது பாரத பிரதமர் மோடி அவர்களின் வெற்றி வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக கோவை மாநகரில் போட்டியிடுகின்ற, கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களை பற்றி உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நன்கு படித்தவர், சிறந்த உழைப்பாளி, உங்களுக்காக இரவு பகல் பாராது உழைக்கக்கூடியவர், நல்ல நேர்மையாளர், கொள்கை பற்று மிக்கவர். இன்றைக்கு கூட காலை 7 மணியிலிருந்து அவர் பிரச்சாரத்திற்காக தொகுதி முழுவதும் சுற்றி வருகிறார். என்னோடு எப்படியும் இந்த ராமநாதபுரம் கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று அவர் ஆர்வமாக முயற்சி செய்தும் இன்னும் 6-7 இடங்களுக்கு சென்று அவர் பிரச்சாரத்தை முடிக்காமல் திரும்பினால் மறுபடியும் அங்கே செல்வது இயலாத காரியம் என்பதால் அவரிடம் நானே நீங்கள் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு வாருங்கள், இங்கே ராமநாதபுரத்தில் மாலை 5 மணியிலிருந்து பெரியோர்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் வந்து காத்திருக்கிறார்கள், அவர்களை அதிக நேரம் காக்க வைக்க வேண்டாம், நான் அங்கே சென்று உங்களுக்காக பிரச்சாரம் செய்கிறேன், நீங்கள் முடித்துவிட்டு வாருங்கள் என்று அவரிடம் சொன்னேன். அந்த அளவிற்கு நல்ல நண்பர். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு மாபெரும் கூட்டணி தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கின்றது என்றால், இன்னும் சொல்லப்போனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் திரு அண்ணாமலை அவர்களின் அணுகுமுறைதான். உங்களுக்கு தெரியும், நாங்கள் எல்லாம் அம்மாவின் வளர்ப்புகள். நமது கொள்கையிலே, நமது லட்சியத்திலே எந்த ஒரு காரணத்திற்காகவும் பின்வாங்காதவர்கள். சிலர் நினைப்பது போல் இல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி மீண்டும் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மோடி அவர்கள் வந்தால்தான் அது நாட்டின் பாதுகாப்புக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் அதுதான் சிறந்தது என்கிற அடிப்படையில நான் திரு அண்ணாமலை அவர்களை 3 மாதங்களுக்கு முன்பு சந்தித்த பொழுது அவரிடம், நாங்கள் உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறோம், தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மக்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கிற தீய சக்தி திமுகவிற்கு தக்க பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் நாம் அமைக்கின்ற கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுகின்ற விதமாக கூட்டணி அமைப்பதற்கு நான் நிபந்தனையற்ற ஆதரவு தருகிறேன். எங்கள் இயக்கம் ஒரு மாநில கட்சி. எங்கள் இயக்கத்திலே பெரும்பாலானோர் நிர்வாகிகள் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அவர்கள் போட்டியிட வேண்டும் என்கிற ஆர்வம் அதிகமாக உள்ளவர்கள், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட ஆர்வமாக உள்ளவர்களின் பட்டியலை நான் அன்றைக்கே கொடுத்து விட்டேன். அப்போது அவரிடம் சொன்னேன், ஒரு கூட்டணி அமைக்கும் பொழுது அதில் பல கட்சிகளை நீங்கள் சேர்க்க வேண்டி இருக்கும் என்பதால் அம்மா அவர்கள் 89 தேர்தலிலிருந்து 2011 வரை பல சட்டமன்ற பொதுத் தேர்தல்கள், பாராளுமன்ற பொதுத் தேர்தல்களில் கூட்டணி அமைப்பதற்கு எத்தனை அழுத்தம் அவர்களுக்கு வரும், கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு செய்வதற்கு எத்தனையோ அழுத்தங்கள் இருக்கும், அதையெல்லாம் நான் நன்றாக உணர்ந்தவன். எனது குறிக்கோள் திமுகவை வீழ்த்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில ஒரு மெகா கூட்டணியாக அமைய வேண்டும், அதற்கு பல கட்சிகள் வர வேண்டும், அதற்காக நீங்கள் முயற்சி செய்து பெரிய கூட்டணியை உருவாக்குங்கள் என்று அவரிடம் நான் சொன்னேன். அதன்படியே இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டில் மாபெரும் கூட்டணி அமைந்திருக்கின்றது.
பாஜகவுடன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திரு OPS அவர்களின் அணி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, காமராஜர் மக்கள் கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தமிழர் தேசம் கட்சி போன்ற 12 கட்சிகளும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அமைப்புகளும் நமது கூட்டணிக்கு இன்றைக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நமது கூட்டணி கட்சியில வேட்பாளர்களாக இங்கே பாரதிய கட்சியின் ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவது போல பெரும்பாலான கட்சிகளின் தலைவர்கள் இங்கே போட்டியிடுவது உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் ஒருவரும் மத்திய இணையமைச்சருமாகிய திரு முருகன் அவர்கள் போட்டியிடுகிறார் நீலகிரியில. தனது கவர்னர் பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு தென்னிலை நமது சென்னையில தென் சென்னை தொகுதியில சகோதரி தமிழிசை அம்மா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். வேலூரில நமது புதிய நீதி கட்சியின் தலைவர் ACS போட்டியிடுகிறார். அங்கே தருமபுரியில பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் துணைவியார் போட்டியிடுகிறார். தேனியிலே நான் போட்டியிடுகின்றேன். அங்கே ராமநாதபுரத்தில் OPS போட்டியிடுகிறார். நயினார் நாகேந்திரன் அங்கே நமது நெல்லையிலே போட்டியிடுகிறார். முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர், மூத்த பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகி திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அங்கே நாகர்கோயிலில் போட்டியிடுகிறார். இதுபோல IJKவின் தலைவர் பச்சமுத்து அவர்கள் பெரம்பலூரிலே போட்டியிடுகிறார்கள். இன்னும் பல முக்கிய தலைவர்கள் நமது கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில அனைத்து தொகுதிகளிலும் தைரியமாக மீண்டும் மோடி அவர்கள் தான் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்றார், அவருக்கு தமிழ்நாட்டிலிருந்து மாபெரும் வெற்றியை பெற்றுத் தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் தைரியமாக போட்டியிடுகிறோம் என்று இன்றைக்கு போட்டியில் இருக்கிறார்கள். இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள் தான் அம்மாவின் உண்மையான கட்சி, எங்களிடம்தான் புரட்சி தலைவர் தந்த சின்னம் இருக்கிறது என்று தம்பட்டம் அடிக்கின்ற சேலத்து சிங்கம் எடப்பாடி பழனிசாமி ஏன் போட்டியிடவில்லை? அவர்கள் இந்த தேர்தலில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அவர்கள் யாரை பிரதமராக சொல்லி ஓட்டு கேட்க இருக்கிறார்கள்? இப்பொழுது நமது கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மோடி அவர்கள் பிரதம வேட்பாளராக கம்பீரமாக நாம் அவர் பெயரை சொல்லி மோடி அவர்களை பிரதமராக்க நீங்கள் வாக்களியுங்கள் என்று கேட்கிறோம். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில, ஏன் இந்தியா முழுவதும் கேட்கிறோம். இப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் கூட்டணிக்கு யார் பிரதம வேட்பாளர் என்று திமுகவால் சொல்ல முடியுமா? திமுக வேட்பாளரால் சொல்ல முடியுமா? பழனிசாமி இன்றைக்கு இரட்டைலையை தூக்கி கொண்டு வந்து இருக்கிறாரே, அவர்களால் யார் அவர்களது பிரதம வேட்பாளர் என்று சொல்ல முடியுமா? அங்கே பல தலைவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் சில பேர் சொன்னார்கள், அவர்கள் தங்களது வாக்கு சதவீதத்தை இந்த தேர்தலிலே நாம் நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக போட்டியிடுகிறார்கள் என்று. வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க வேண்டும் என்றால் அங்கே உள்ள முக்கிய தலைவர்கள் பழனிசாமி போன்று உள்ளவர்கள் போட்டியிட வேண்டியதுதானே. அவர்களுக்கு பயம். அவர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு காரணமே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு பயந்து கொண்டு, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வார்த்தையில் சொல்வதென்றால் கள்ள கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நான் 4.5 வருஷம் பழனிசாமி ஆட்சியில் இருந்த பொழுது பல்வேறு முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், பல முன்னாள் அமைச்சர்கள் மீது இன்று ஸ்டாலின் அவர்கள் அரசாங்கத்தில் எத்தனையோ சொத்து குவிப்பு வழக்குகள் பல கோடி அவர்கள் சேர்த்ததாக, இன்னும் பழனிசாமி அவர்கள் மீது நமது கொடநாடு கொலை வழக்கிலே மக்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது. இது போன்ற நிலையிலே தங்கள் மீது வழக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக திமுகவிற்கு உதவி செய்வதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 3 ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை மக்கள் வெறுக்க தொடங்கிவிட்டார்கள். ஏன் தமிழ்நாடு முழுவதும் வெறுப்பலை அவர்களுக்கு எதிராக அடிக்க தொடங்கி இருக்கிறது. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், பெரிய தொழில் சாலைகள் நடத்துபவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைத்து தரப்பினரையும் இந்த ஆட்சி ஏமாற்றி வருகிறது. அதனால் இந்த 3 ஆண்டு ஆட்சி மீது மக்கள் மிகவும் கோபத்தில் இருக்கிறார்கள். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துவிடக் கூடாது என்கிற காரணத்திற்காக அந்த வாக்குகளை பிரிக்க வேண்டும், நமது வெற்றியை பாதிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு திமுகவோடு கள்ள கூட்டணி வைத்து இன்றைக்கு அண்ணா திமுக போட்டியிடுகிறது. புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் திமுக என்கிற தீய சக்தியை எதிர்த்து புரட்சி தலைவர் கண்ட இயக்கம்.
துரோகத்தை எதிர்த்து புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் இன்றைக்கு துரோகியின் கையிலே சிக்கிக் கொண்டு அவரது வெற்றி சின்னம் இன்றைக்கு திமுக என்கிற தீய சக்திக்கு உதவி செய்வதற்காக இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். இதுதான் உண்மை. இந்த உண்மையை மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். காரணம், நமது பாரத பிரதமராக நமது வேட்பாளர் மோடி அவர்களுக்கு இணையான வேட்பாளர் இன்றைக்கு அந்த எந்த கூட்டணியிலும் இல்லை என்பதுதான் உண்மை. அதனால்தான் சொல்கிறேன், நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக நமது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் அண்ணாமலை அவர்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் ஏற்கனவே சென்னைக்கு அடுத்தபடியாக தொழில்துறையிலே முன்னேறி இருக்கின்ற நமது கோவை பகுதி மென்மேலும் பல திட்டங்களை பெறுவதற்கும் உங்களுக்காக ஓடோடி உழைப்பதற்கும் மத்திய அரசாங்கத்திடமிருந்து
பல்வேறு திட்டங்களை அவர் உரிமையோடு பெற்றுத் தருவதற்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை என்று சொல்லி அண்ணாமலை அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இனிய நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் சண்முகவேல் அவர்களுக்கும், கழகத்தின் அமைப்புச் செயலாளர் ரோகிணி அவர்களுக்கும், கழக அமைப்புச் செயலாளர் சரவணன் அவர்களுக்கும், கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அப்பாதுரை அவர்களுக்கும், வடக்கு